சுடும்பா, அது லைட்டு சுடும், கீழே இறங்கிடுங்க. சரி, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. இறங்கிடுமா, இறங்கிடுமா. வண்டி வண்டி சுடுமா. நன்றிம்மா, நன்றிம்மா. பேர் என்ன? மைக் மைக் வேணும். பேர் தானே கேட்டேன். கொடுமா, போதும் போதும், கொடுமா. அம்மா, உன் பேர் என்னம்மா? உங்க பேர் என்ன? நிமிஷாஸ்ரீயா? நன்றி. பிரச்சாரத்தை முடிச்சுக்கலாமா? அதான் நிமிஷாஸ்ரீயா சொல்லிட்டாங்கல்ல. வருகின்ற சரி, உங்க எழுச்சி, இதே எழுச்சி, இதே உணர்வு, இதே வேகம், இதே உத்வேகம் அடுத்த 8 நாட்கள் இருக்குமா? நிச்சயம் இருக்குமா? உதயநிதி வந்தார். அண்ணா கொடி கொஞ்சம் இறக்குங்கண்ணே, கொடியை கொஞ்சம் இறக்குங்க, இறக்குங்க. அடுத்த 8, இன்னும் கையில நம்ம கையில 8 நாட்கள் தான் இருக்கு. 9 நாட்கள்ல தேர்தல். அடுத்த 19ஆம் தேதி தேர்தல். இன்னைக்கு தேதி 9, 17ஆம் தேதியோட பிரச்சாரம் முடிஞ்சது. இன்னும் 8 நாட்கள் இதே வேகத்தோடு இதே உற்சாகத்தோடு பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். செய்வீங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா அண்ணன் மலையரசன் அவர்கள் குறைந்தது 4 லட்சம் வாக்கு வித்தியாசம், குறைஞ்சது 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? பண்ணுவீங்களா? 100% பண்ணுவீங்களா? எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட போறீங்க? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி ஒசத்தி காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? சூரியன் சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுலபம். வாக்குப்பெட்டியில ரெண்டாவது இடம், ரெண்டாவது இடத்துல அண்ணன் மலையரசனுடைய பேர் இருக்கும். மலையரசன் பேருக்கு பக்கத்திலேயே உதயசூரியன் இருக்கும். உதயசூரியனும் மலையை பிரிக்க முடியுமா? மலையரசன் பேருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துல நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, ஒரு அமுக்கு அமுக்குறீங்கன்னா அதுதான் நீங்க போடுற ஓட்டு, அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருவீங்களா? வேட்டு வச்சே ஆகணும். தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யாதவர் திரு மோடி. ஏதாவது செஞ்சிருக்காரா உருப்படியா? தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரா? வந்து பார்த்தாரா? மிக்ஜாம் புயல் அடிச்சதே வந்து பார்த்தாரா? துக்கம் விசாரிச்சாரா?
டெல்டா மாவட்டத்துல கஜா புயல் அடிச்சது வந்து பார்த்தாரா? இழப்பீடு தொகை கொடுத்தாரா? கொரோனா பெருந்தொற்று காலத்துல நம்ம அத்தனை பேரையும் சிறையில தள்ளுற மாதிரி வீட்டுல புடிச்சு தள்ளி வீட்டை விட்டு யாரும் வெளில வரக்கூடாது, எல்லாரும் வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடங்கன்னு 6 மாசம் நம்மள சிறையில தள்ளவர் தான் ஒன்றிய பிரதமர் மோடி. அதற்கு ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? எதுவுமே கொடுக்கல. வந்து ஒரு ஆறுதலாக சொன்னாரா? சொல்லல. எந்த தைரியத்தில் வச்சு இப்ப மட்டும் எதுக்காக வராரு தமிழ்நாட்டுக்கு? இப்ப மட்டும் எதுக்காக வராரு தமிழ்நாட்டுக்கு? உங்களை எல்லாம் ஏமாத்தணும்னு வாக்குக்காக வராரு திரு மோடி அவர்கள். அவருக்கு வேட்டு வைக்கணுமா வேணாமா? அது உங்க கையில தான் இருக்கு. செய்வீங்களா? அதே மாதிரி.